பதினேழாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இந்தியாவில் நடந்திருக்கு. இது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு. அதை தவிர வந்து உலகளவில் இது வந்து பேசப்பட போகிறது. இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை உறுதி செய்ய போகுது. இதை மாதிரி பல விஷயங்களை பத்தி இந்த இதுல பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து global south summit. குறிப்பா வந்து அதுக்கு ஒரு டைட்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க, voice of global south summit, G V O G S S அப்படிங்கிறதான் இது. விஓஜிஎஸ்எஸ் ஃபுல்லா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இப்ப மலேசிய பிரதம மந்திரி அன்வர் இப்ராஹிம் வந்திருக்காருல்ல, இங்க இந்தியால பத்தொம்போதுல இருந்து வந்தார் அவர். பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு மூணு நாளைக்கு அவர் எல்லாரையும் சந்திக்கிறார். மோடியை சந்திச்ச போது மோடி வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, மலாயா யூனிவர்சிட்டியில திருவள்ளுவர் சீட்டு, அதாவது திருவள்ளுவரின் இருக்கை அப்படின்னு. அது இருக்கை அப்படின்னா என்னன்னா, அவருடைய பேர்ல அந்த இருக்கை இருக்கும், பணம் கொடுப்பாங்க, நம்ம உதவி பண உதவி செஞ்சு திருக்குறளை வந்து வளர்க்கறதுக்காக செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடு இது. இது வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டேன். பிரிக்ஸில் சேரத்துக்கு தான் வந்திருக்காரு. இது ஒரு அடிஷ்னல் இம்பார்ட்டன்ட் நியூஸ் நமக்கு. இப்போ கம் பேக் டு இந்த global south summit வந்து என்ன ஆச்சு, எதுக்காக வந்தது அப்படின்னாக்கா, குயிக்காக இதனுடைய பேக்ரவுண்டை பார்த்துடலாம். முதல்ல கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகள் வரைக்கும் யூஎன்ஓல ரெஜிஸ்டர் ஆகி இருக்கு. அதிலிருந்து நூற்றி இருபத்தி மூன்று நாடுகள் voice of global south சம்மிட்ல காணொலி வழியாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்தியா தலைமை ஏற்று, இந்தியாவை எல்லாரும் கேட்டிருக்காங்க, நீங்க தலைமை ஏற்று செய்யுங்க அப்படின்னு கேட்டு செய்ய ஆரம்பிச்சிருக்குது. முதல் மாநாடு ஜனவரி இருபத்தி மூணுல நடந்தது. ரெண்டாவது மாநாடு வந்து நவம்பர் இருபத்தி மூணுல நடந்தது. இப்ப மூணாவது மாநாடு வந்து பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாசம் சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபுல் டே காலம்பரில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லாரும் இரு நூத்தி இருபத்தி மூணு நாடுகளும் காணொலி வழியாக இந்த மோடி ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் பண்ணிருக்காரு. அது மாதிரி ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய இன்ஃபர்மேஷன், அதாவது என்னென்னலாம் இருக்கோ அதை பத்தி எல்லாம் பேச்சு நடத்தியிருக்காங்க, அதாவது தெரிவிச்சிருக்காங்க. இது இதை பத்தி டிஸ்கஷனும் ஆயிருக்கு. சரி, இது எதனால எப்படி இது மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல வந்து இது ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் வேணும் எல்லாருக்கும். அதாவது பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு எந்த விதத்துல பாதிக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் வேணும் எல்லாருக்கும், பொதுத்தளம் வேணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய கவலைகள் என்ன, அவங்களுடைய விருப்பு வெறுப்புகள் என்ன, என்னென்னலாம் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலா வந்து எதெல்லாம் வந்து முக்கியமானது, ப்ரையாரிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, இதை பத்தி எல்லாம் பேசிட்டு அதற்கான விடைகள், சொல்யூஷன் எப்படி எடுத்து முன்னெடு, என்னென்ன ஸ்டெப் எடுக்கலாம், எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த மாநாட்டில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வலுவடைந்து வருகிறது. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இது மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது வேர்ல்டு லெவல்ல, ஜியோ பாலிட்டிக்ஸ்ல அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இதுல வந்து எதுக்காக இப்ப இதை எடுத்து செய்யறாங்க அப்படின்னாக்க, முதல்ல வந்து இந்தியா வந்து இந்த மூன்று மாநாட்டுல மூலமாக என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த நூத்தி இருபத்தி மூணு நாடுகளுமே இந்தியாவை வந்து தலைவர் மாதிரி உத்து பாக்குறாங்க, இங்க தான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. குறிப்பா வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் தான் நிறைய இருக்கு, அதே மாதிரி ஆசிய நாடுகளும் இருக்கு, மற்ற சில சவுத் அமெரிக்கன் நாடுகளும் பலது இதுல சேர்ந்திருக்காங்க. யார் இதுல சேரலை அப்படிங்கிறதுக்கு வந்து வழக்கம் போல நார்த் அமெரிக்கா, வெஸ்ட் யூரோப், இந்த பணக்கார நாடுகள், இந்த ஜி செவன் சொல்லக்கூடிய நாடுகள், அதெல்லாம் இதுல சேரலை. அது தவிர இன்னும் ரெண்டு நாடு இருக்கு, அதை நான் கடைசியில சொல்றேன், ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் இப்போதைக்கு. நீங்க அதுக்குள்ள யூகிங்க, யூகிச்சு வச்சுக்கோங்க எதை ரெண்டு நாடு எதை சேர்க்கல அப்படிங்கிறத பத்தி. ஸோ இந்த குளோபல் சவுத்ல வந்து இவங்களுக்கு மெயினா எதனால இப்ப இதை எடுத்திருக்காங்க அப்படின்னாக்க, number one, geo political situation வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல எல்லாருக்கும், மிக மிக குழப்பமான நிலைமையில இருக்கு, நம்பர் ஒன். இரண்டாவது அவங்க எதை சொல்றாங்கன்னாக்க, எக்கனாமிக் கிரைசிஸ் வந்திருக்குங்கிறாங்க. All over the world economic crisis. இல்லையா சார், இங்க ஒன்றும் அப்படி தெரியலையேன்னா அது விஷயமே வேற, ஓகே, அரசு வேற. மூன்றாவது அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த போர், இஸ்ரேல் ஹமாஸ் வார் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கு. இதை தவிர வந்து இந்த ரஷ் இஸ்ரேல் ஹமாஸ் வார்ல வந்து பல நாடுகள் உள்ள வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இந்த மாதிரி பல இடத்துல இது நடந்துகிட்டு இருக்கு. பல இடத்துல வந்து சோசியல் சிவில் அன்ரெஸ்ட் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சி மாற்றங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்கானமி அடிபடுது, வளர்ச்சி திட்டங்கள் சுத்தமா இல்லை, மக்கள் கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் வந்து எதையுமே ஒன்றும் யாரும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு அதனால ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் வேணும், அதுக்கு தகுதியான தலைவராக இருந்து நடத்தக்கூடியது இந்தியா தான் அப்படின்னு நான் சொல்லலை, நூத்தி இருபத்தி மூணு நாட்டினுடைய அதிபர்களும் அதிகாரிகளும் இதை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸும் ஆசிய நாடுகளும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதனால நான் சொன்னபடி ஜென்ரலா, அதாவது பொதுவான வாழ்வாதாரமே, வேலை வாய்ப்புகள் இது ரொம்ப விலைவாசி கட்டுப்பாடுல இல்லை, எண்ணெய் விலை கண்ணாப்பின்னான்னு எகுறுது, இது கச்சா எண்ணெய், இது மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தத்தோட சொல்லி நீங்க ஏதாவது சொல்யூஷன் பண்ண முடியுமா, செய்யலாமா அப்படின்னு கேட்டதுனால வந்ததுதான் இது. ஓகே, இதுல வந்து இப்ப மோடி வந்து தன்னுடைய தலைமை உரையில வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வார், அதாவது பேட்டில் ஃபீல்டு வந்து எந்த பிரச்சனைக்கும் தீர்வு ஆகவே ஆகாது, அதனால மக்கள் கஷ்டம்தான் படுவாங்க, பல பேர் கொல்லப்படுவார்கள், பொருட்கள் அழிக்கப்படும், பொருளாதாரம் அழிக்கப்படும், வேலை வாய்ப்பு கிடைக்காது, விலைவாசி உயர்வு இருக்கும், இதுக்கு எல்லாத்துக்கும் பேட்டில் ஃபீல்டு வந்து ஒரு சொல்யூஷனா ஆகவே ஆகாது. நான் வந்து இப்ப யுக்ரைனுக்கு, அதாவது இருபத்தி மூணு இருபத்தி நாலுல போறாரு, யுக்ரைன் போறாரு, அங்க வந்து அதிபர் ஜெலன்ஸ்கியை மீட் பண்ண போறேன், அவர்கிட்ட வந்து கண்டிப்பா எடுத்து சொல்ல போறேன், அமைதிக்கு வந்து போர்க்களம் சரியான தீர்வு ஆகாது அப்படின்னு சொல்ல போறேன். இதே நான் புட்டின், ரஷ்யா அதிபர் புட்டின் கிட்டேயும் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு பேரும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இதை கொண்டு வரணும். இந்த வார்னால ரஷ்யா ஒரு பக்கம் கஷ்டப்படுறதோ இதுவா இருக்கிறதுனால. ஆனா உக்ரைன் அதை விட கஷ்டப்படுது. இதுல யாரு பெனிஃபிட் அடைகிறாங்கன்னு பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள் தங்களுடைய ஆயுதங்களை வித்து தனக்கு வேண்டியது மாதிரி எங்கெங்கெல்லாம் போர் வேணுமோ அங்க போரை தூண்டி விடுறாங்க. அது இஸ்ரேல் காசா வாரா இருக்கட்டும், இல்ல ரஷ்யா யுக்ரைன் வாரா இருக்கட்டும், இல்ல ரெஜிம் சேஞ்சா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதைத்தான் செய்யறாங்க. இதனால பயனடைய போறது அவங்களான தவிர நம்ம மாதிரி நாடுகள் கிடையாது. நம்ம வந்து வளர்ந்து வரும் நாடுகள் நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கிறாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து இந்த அவங்களுடைய பாலிசி எது இருக்கோ அது நமக்கு தீர்வே ஆகவே ஆகாது அப்படிங்கிற மாதிரி பல விதமா அந்த தலைமை உரையில சொல்லிட்டு நம்ம இதை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து, அதாவது என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, முதல்ல வந்து அவங்க பிளேம் பண்றது இந்த யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் தான். என்ன சொன்னாலும் காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கும் தீர்வே கொண்டு வர்றது கிடையாது அப்படின்னு யூஎன்ஓ ஒரு ஜெனரல் கமெண்ட், அது மேல அது மேல பயங்கரமான குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சொல்றது என்னன்னாக்கா, நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு எந்த விதமான கடன் உதவியும் இந்த ஐஎம்எஃப்ஓ வேர்ல்டு பேங்கோ செய்யறதில்ல, அது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா அந்த யாரு வந்து பவர்ஃபுல்லா இருக்காங்களோ, மணி பவரோ மிலிட்ரி பவரோ இல்ல எக்கனாமிக் பவரோ இருக்காங்களோ, குறிப்பா அவங்க சொல்றது வந்து நார்த் அமெரிக்கன் கண்ட்ரிஸும் வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரிஸும் அவங்க சொல்றபடிதான் இந்த ஐஎம்எஃப்பும் வேர்ல்டு பேங்க்கும் ஆட்டம் போடுறாங்க, எங்களுக்கு எந்த விதத்திலையும் கடன் உதவி எதுவும் செய்யறதே இல்லை அப்படிங்கிறது எல்லா நாடுகளும் குறிப்பா இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது பாயிண்டா நம்ம பார்க்கலாம். மூணாவது பாயிண்டா எதை பார்க்கலாம் அப்படின்னா, இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல வீட்டோ பவரை வேற வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆடுற ஆட்டம் தாங்கவே முடியல. எதுக்குமே வந்து சொல்யூஷனே கிடையாது. எல்லாம் அவங்க வந்து தான் தான் சட்டாம்பிள்ளை, தான் தான் தலைவர், உலக தலைவர்ங்கிற மாதிரி அதை முடக்கி போட்டு வச்சிருக்காங்க. யூஎன் வந்து அட்டர் நான்சென்ஸ். இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து ஆப்பிரிக்காவுக்கு வந்து பிரதிநிதித்துவம் சுத்தமா இல்ல. இந்தியா வந்து இப்ப வளர்ந்து வர நாடுல வந்து பாப்புலேஷன் படி பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு இந்தியா, அதற்கான பிரதிநிதித்துவம் இல்ல. இந்த மாதிரி அதை தவிர வளர்ந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சாச்சு இந்த நாடு. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அதுக்குள்ள யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து மெம்பர்ஷிப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது சரி, இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு புற புனரமைப்பு செஞ்சு மாற்றி அமைச்சு பல ரிஃபார்ம்ஸ் அந்த யூஎன்குள்ள கொண்டு வரணும், அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுடுறாங்க. இந்த மாதிரி போய்கிட்டே இருந்ததுன்னா யூஎன்ஓ ஒரு ஸ்டேஜ்ல வந்து தேவையில்லாத ஆணிங்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி ஆயிடும். இது எல்லாருமே யூஎன்ஓவை ஒதுக்கப்படுவார்கள், ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது வந்து இந்த பிரிக்ஸ் வந்து யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனுக்கு ஆல்டர்னேட்டிவா வரப்போகுது, டாலருக்கு பதிலா வந்து பிரிக்ஸ் கரன்சி வரப்போகுது. இது யூனிபோலார் ஸ்டேட் வேர்ல்டு அப்படிங்கிறதுல இருந்து மல்டி போலார் ஸ்டேட் அப்படின்னு மாறப்போகுது. அதுக்கு அச்சாரமா இந்த global voice of global south summit அதுவும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதெல்லாம் சொல்லிட்டு இதை விட இன்னும் பலர் வந்து இன்னென்ன மற்ற பல கருத்துக்களை வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க நீங்க எல்லாம். வந்து முதல்ல அவங்க சொல்லியிருக்கிறது வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு ஒரு கூத்து நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு வந்து அவங்க பெடல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்பன் டை ஆக்சைடு வெளியில வர்றதுனால புவி வெப்பம் அடைகிறது, அதனால வந்து இந்த சுழற்சிகள், அதாவது இந்த வெப்ப மா மாற்றங்கள்லாம் நடைபெறுகின்ற அப்படிங்கிற தட்பவெப்ப நிலைகள்ல பலவிதமான மாற்றங்கள் வந்து ஒரு பக்கம் ஒரேடியா டிராட் இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரேடியா ஃப்ளட் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து டெக்னாலஜியை வச்சிருக்காங்க. அந்த கார்பன் டை ஆக்சைடு ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கோ இல்ல குளோபல் வார்மிங்க்கோ அவங்க கிட்ட சில விதமான டெக்னாலஜிஸ்லாம் இருக்கு. அதை வந்து எங்க மேல இம்போஸ் பண்றாங்க. அந்த டெக்னாலஜிக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, அதை எங்களால எடுத்து செய்ய முடியல. புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அது ஆக்சுவலா என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் உங்ககிட்ட சொல்றேன். அது வந்து ஒரு டூல் கிட், என்ன டெவலப்பிங் கண்ட்ரிஸை அமுக்கிறதுக்கான ஒரு டூல் கிட். அதுல நிறைய விஷயம் நான் கேதர் பண்ணி வச்சிருக்கேன். என்னால டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா அதை பத்தி ஒரு வீடியோ கூட ஷேர் பண்றேன் நான். மிகப்பெரிய ஒரு டூல் கிட் அது. வளர்ந்த நாடுகள் வளர்ந்து வரும் நாடுகள் மீது தொடுக்கப்பட்ட போர் மாதிரி ஒரு டூல் கிட் அது. கமிங் பேக் டு this, இந்த இதுக்கு பிரச்சனைக்கு வரும்போது இது மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா வந்து யாருவால வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு நிறைய வெளியேறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டெவலப்டு கண்ட்ரிஸ்னாலதான். அவங்க தான் இதை இது பண்றாங்க. அவங்க ஆனா ஒரு தார்மீக பொறுப்பு அவங்களுக்கு இருக்கணும், அதை தவிர வந்து சட்ட பொறுப்பும் இருக்கணும். ரெண்டுமே அவங்களுக்கு கிடையாது. ஆனா நைஸா அடுத்தவங்க மேல தள்ளி விட்டாங்க. சரி ஓகே, நாங்க டெக்னாலஜி எடுத்துக்கிறோம்னா அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுங்க அந்த டெக்னாலஜி. நாங்க வளர்ந்து வரும் நாடுகள், எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் நாங்க தவிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீ இந்த டெக்னாலஜி, காஸ்ட்லி டெக்னாலஜி, ஒரு சின்ன உதாரணம் இந்த இடத்துல சொல்றேன். இந்த ஆட்டோமொபைல்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு யூரோ ஸ்டாண்டர்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ஏத்திக்கிட்டே போவாங்க. அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெக்னாலஜியை மாத்தி நிறைய அதுல விஷயங்கள்லாம் இருக்கு. டெக்னிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா அந்த அப்சார்பன்ட், கன்வெர்டர், இன்வெர்டர்னு நிறைய பொசிஷன் இருக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷனுக்கு. அதனாலதான் இந்த பியூசின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுக்கு வேற பணம் கட்டி நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணும். மூணு ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் அப்படின்வாங்க. என்ன பொல்யூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எமிஷன் தான், ஆட்டோமொபைல் எமிஷன் தான். அதுல இருந்து வர புகை தான் வந்து இது பொல்யூஷன் அப்படின்வாங்க. சரி, அதுக்கு என்ன பண்றதுன்னா அந்த டெக்னாலஜி கொடுங்க, இல்ல சீப்பாவது கொடுங்க, இல்ல அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுங்க அப்படின்னா இந்த வளர்ந்த நாடுகள் பண்றது கிடையாது. அதை விட்டுட்டு அவங்க தான் மேக்சிமம் பண்றாங்க. ஆனா நம்ம மேல குத்தம் சாட்டிட்டு அந்த டெக்னாலஜியை ஹை காஸ்ட் அதுல வித்துட்டாக்க நாங்க அதை வாங்கி செய்யறது ஒவ்வொரு தரமும். இப்ப பாரத் சிக்ஸ்ன்னு வந்தாச்சு ஆல்ரெடி நம்ம இது நம்ம நாட்டிலேயே. ஒவ்வொரு தரமும் நம்ம டெக்னாலஜி அவங்க கிட்ட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட பணத்தை கொடுத்து வாங்கி இங்க வளர்ச்சிக்கோ இல்ல நலத்திட்டங்களுக்கோ பணம் இல்லாம நாங்க தவிக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப சீரியஸா இதை பத்தி பேசியிருக்காங்க. அவங்களுக்கு அதாவது யாரு மிக அதிக அளவில் எமிஷன்ஸ், கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் உண்டு பண்றாங்களோ அவங்க தான் இதுக்கான பொறுப்பை ஏத்துக்கணும். தார்மீக பொறுப்பும் சரி, சட்டப்படியான பொறுப்பையும் அவங்க தான் ஏத்துக்கணுங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. இதை தவிர பல நாடுகள் நீங்க நம்ப மாட்டீங்க, அவங்க வந்து பயங்கரவாதம், இந்த மாதிரி வேண்டாத தகாத செயல்களில் ஈடுபடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த ப- பண பண பரிவர்த்தனை வந்து பயங்கரவாதிகளுக்கு இந்த கிரிப்டோ கரன்சி அது மூலமா போகிறது. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது எக்ஸ்ட்ரீமிசம் அதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமா இன்னொரு ப- பே- எல்லாம் விவாதம் ம், ஆயிருக்காங்க. இந்த பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. வெளிநாட்டினுடைய பொலிட் தலையீடு உள்நாட்டுல இருக்கிற அரசியல் இதுல வந்து ரொம்ப தீவிரமா அவங்க ஈடுபட்டு ஆட்சி மாற்றங்கள்லாம் கொண்டு வராங்க. அதை கடுமையா சாடி இருக்காங்க விவாதம் செஞ்சு. என்ன, அது உங்களுக்கு இப்போ நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கே புரியும். இந்தியாவுக்கும் சரி, இப்ப பக்கத்து நாட்டுல இருக்கிறவங்களும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அதை வந்து ஆப்பிரிக்க நாடுகளும் சொல்லியிருக்காங்க. அதுதான் வி- விசேஷம். மற்ற அந்த நூத்தி இருபத்தி மூணு நாடுகளும் அதை எம்பசைஸ் பண்ணி வாய்ஸ் ஆஃப் யூனிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க. அதை பத்தி பேசு பொருள் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, எதை பத்தி பேசியிருக்காங்கன்னா, டெட் பர்டன், கடன் சுமை, அதை வந்து தாங்கவே முடியல எங்களால. பண பரிவர்த்தனை வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அது ஒரு பிரச்சனையா இருக்கு, முடக்குறாங்க அப்படி. இதனால எங்களுடைய வியாபாரம், எங்களுடைய இன்டர்நேஷனல் ட்ரேடும் சரி, லோக்கல் ட்ரேடும் சரி பாதிக்க மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டோம். ஏதாவது ஒண்ணுன்னா உடனே இது இம்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுறாங்க, எங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இது எல்லாத்தையும் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, கவலையப்படாதீங்க, நவம்பர் மாசம் ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்து ரியோ டி ஜெனீரோ பிரேசில்ல நடக்குது, அங்க நான் இதை எல்லாத்தையும் எடுத்து சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மோடி. அதுக்கப்புறம் வந்து அக்டோபர் மாசம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வந்து யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனுடைய உச்சி மாநாடு நடக்கு. அதுல வந்து சஸ்டைனபிள் ஃபியூச்சர் அப்படிங்கறதான் டாபிக். அதுலயும் இதெல்லாம் நான் எடுத்து சொல்ல போறேன் உங்களுக்கு, ரெப்- இதுவா கண்டிப்பா நான் சொல்லுவேன் அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சுதுங்க. இப்பதான் வந்து கிளைமேக்ஸ் masterstroke. வழக்கம் போல யாரு அப்படின்னா நம்ம hero external affairs minister Jaishankar அவங்களுடைய பேட்டி தான். அவர் ப்ரெஸ் மீட் வச்சார். ப்ரெஸ் மீட்ல வந்து கேள்வி கேட்டாங்க. ப்ரெஸ் ஃபர்ஸ்ட் கேள்வி, சைனா இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டுதா? நீங்க அப்படி கேட்டா நான் இல்லைன்னு தான் சொல்ல முடியும் அப்படின்னு. டாப் கிளாஸ் டிப்ளமேட். நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டா என்னால இல்லை, கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய பதிலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த கேள்வி உடனே என்ன கேட்டிருக்காங்க, நீங்க வந்து சைனாவை இன்வைட் பண்ணீங்களா அப்படின்னு. பண்ணல அப்படின்ட்டாரு. ஒரே வேர்டு தான், நோ. அதுக்கப்புறம் பலதெல்லாம் சொல்லும்போது ஓப்பனா என்ன சொல்லிட்டாரு, கடந்த சில ஆண்டுகளாக பாகிஸ்தானும் சரி சைனாவும் சரி எந்த விஷயத்திலுமே இந்தியாவோட ஒத்து போறது கிடையாது. இந்த நாட்டு கூட மற்ற ரெண்டு நாட்டினோட, அதாவது இந்தியாவினுடைய பாகிஸ்தான் சைனா உறவு அப்படிங்கிறது இப்ப லோவஸ்ட் லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல நாங்க அவங்க சேர்த்துக்கவே இல்லை. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஆரம்பத்துல இருந்தே voice of global south சம்மிட்ல வந்து அவங்க பார்ட்டிசிபேட், அவங்க மெம்பரே கிடையாது அப்படின்ட்டாரு அவரு. அப்படி இருக்கிற ஒரு இதுல இந்தியா வந்து நிலைச்சு நிக்குது, நல்லா டாப் பொசிஷன்ல வருது, எல்லாரும் வந்து இந்தியா ஒரு வேர்ல்டு லீடர், வேர்ல்டு பொசிஷன் மாதிரி பாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து நிஜமாவே நம்ம ஒரு பெருமைப்படக்கூடிய தருணமாகத்தான் படுகிறது. பாகிஸ்தானும் சைனாவையும் எப்பேற்பட்ட தைரியம் இருந்தா இந்தியா வந்து இல்லை நாங்க அவங்கள ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுடைய லெவல் வந்திருக்கு அப்படின்னா அதற்கான பின்புலம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கறதான் அர்த்தமா நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தி மூணு நாடுகள் வந்து இதுல ஒன்று சேர்ந்து வாய்ஸ் ஆஃப் யூனிட்டி அப்படின்னு சொல்லும்போது, இது என்னடா இது, இந்தியா வந்து மொத்தம் இருக்கிறது நூத்தி தொண்ணூறு நாடுகள், அதுல கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இரநூறுல நூத்தி இருபத்தஞ்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து பயங்கர சப்போர்ட் இந்தியாவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவுல அதிருப்தி, வெறுப்பு, இரிட்டேஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், என்ன வேணா சொல்லுங்க, அத்தனையும் அமெரிக்கா கிட்ட குமிஞ்சு வச்சிருக்கு. இப்ப இந்த நிலப்பாடு, இந்தியாவின் இன்றைய நிலை அவங்களுக்கு அவ்வளவு கடுப்பை ஏத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வெறுப்பு கட்டுறாங்க. இதனாலதான் அவங்க வந்து பல விதமான உத்திகள், டூல் கிட்டுகள், இங்க இருக்கிற அவங்களுடைய கைக்கூலிகள் மூலமா இந்த அரசையும் இந்த நாட்டையும் சின்னாபின்னம் ஆக்கிடணும், அப்பதான் நம்ம பொழைக்க முடியுங்கிற ஆங்கிள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.